இன்று டிசம்பர் 11 பெரும்பாவலன் பாரதியாரின் 142வது பிறந்த நாள். அவரை பற்றிய சில குறிப்புகளை காண்போம். மகாகவி பாரதியார் வாழ்க்கை வரலாறு. நவீன தமிழ் கவிதைகளுக்கு தகப்பன்தான் நம் மீசை கவிஞன் பாரதி. தமிழ், தமிழர் நலன், பெண் விடுதலை, தீண்டாமை போன்றவற்றிற்காக ஒரு நூற்றாண்டிற்கு முன்னரே தன் கவிதையால் உரக்க கத்தி வந்தான் நம் தேசிய கவிஞன். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் ஒரு கவிஞனாக மட்டுமில்லாமல் ஒரு சிறந்த எழுத்தாளராகவும் நல்ல பத்திரிகை ஆசிரியராகவும் இருந்தவர். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று பெண்ணுரிமைக்காக பாடியவரும் இவர்தான். சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்று தீண்டாமை ஒழிப்பு குறித்து பாடியவரும் இவர்தான். தம் எழுத்துக்கள் மூலமாக மக்களின் மனதில் விடுதலை உணர்வை ஊட்டிய நம் முண்டாசு கவிஞன் பாரதியாரின் வாழ்க்கை வரலாறை பற்றி இங்கு காண்போம் வாருங்கள். பாரதியாரின் பிறப்பு. மகாகவி பாரதியார் சின்னசாமி ஐயருக்கும் லட்சுமி அம்மாளுக்கும் 1882ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் மகனாக பிறந்தார். அவருக்கு தம் பெற்றோரார் இட்ட பெயர் சுப்பிரமணி. பாரதியார் இளமை பருவம் 5 வயதிலேயே தன் தாயை இழந்த பாரதியார் 7 வயது முதலே கவிதையால் கர்ஜிக்கத் தொடங்கினார். இவருக்கு 11 வயது இருக்கும் போதே இவரது கவிபாடும் ஆற்றலையும் புலமையையும் பாராட்டி இவருக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார் எட்டயபுர மன்னர். அன்றிலிருந்து இவர் பெயர் சுப்பிரமணிய பாரதியார் என்றானது. திருநெல்வேலியில் உள்ள இந்து கல்லூரியில் 9ஆம் வகுப்பு வரை படித்த பாரதியார் அப்போதே தமிழறிஞர்களோடு பண்டிதர்களோடு சொற்போரில் சுதந்திரமாக ஈடுபட்டார். அதனால் அவரின் தமிழ் புலமை மேலும் அதிகரித்தது. இன்றைய திருநெல்வேலி சீமையில் வசித்த பலர் இவரின் புலமையை கண்டு வியக்கத் துவங்கினர். பாரதியார் திருமண வாழ்க்கை. மனைவி செல்லம்மாளுடன் பாரதி. 1897ஆம் ஆண்டு தனது 15ஆம் வயதில் செல்லம்மாளை மணந்தார். 1898ஆம் ஆண்டு இவரின் தந்தையின் மறைவுக்கு பின் வறுமை நிலையினை அடைந்தார். இதனை எட்டயபுரம் மன்னருக்கு தெரிவித்து பொருளுதவி வழங்குமாறு கேட்டுக்கொண்டார். இதனை அடுத்து எட்டயபுரத்தில் சிறிது காலம் பணி செய்த பாரதி பின்னர் அப்பணியை விடுத்து காசிக்கு சென்றார். ஏறத்தாழ 4 ஆண்டுகள் காசியில் ஒரு மடத்தில் தங்கியிருந்தார். அங்கு தங்கியிருந்த காலத்தில் பாரதி இந்து ஆன்மீகம் மற்றும் தேசியவாதத்தை பற்றி அறிந்து கொண்டார். சமஸ்கிருதம், இந்தி மற்றும் ஆங்கில மொழிகளை கற்றுக்கொண்டார். சிகை வளர்த்து தலைப்பாகை அணிவதை தொடங்கினார். தன் கவிதைகள் மூலம் பாலியல் திருமணத்திற்கு எதிராக பொங்கி எழுந்தார் மகாகவி பாரதியார். பாரதியார் கற்ற மொழிகள். 16 வயதில் தன் தந்தையையும் இழந்த பாரதியார் அதன் பிறகு வறுமையில் வாடி தவித்தார். பிறகு எப்படியோ கஷ்டப்பட்டு காசிக்கு சென்று அலகாபாத் பல்கலைக்கழகத்தில் சமஸ்கிருத மொழியையும் இந்தி மொழியையும் கற்றறிந்தார்.
இது தவிர ஆங்கிலம், வங்காளம் போன்ற பிற மொழிகளிலும் தனி புலமை பெற்று விளங்கினார் பாரதியார். இத்தனை மொழிகளில் புலமை பெற்றதால் தான் யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தெளிவாக சொன்னார் மகாகவி பாரதியார். பாரதியார் செய்த பணி. 4 ஆண்டுகள் காசியில் இருந்துவிட்டு தமிழகம் திரும்பினார் பாரதியார். பிறகு எட்டயபுரம் மன்னரின் அழைப்பை ஏற்று அரசவை கவிஞராக பணியாற்றினார். அழகிய தமிழ் கவிதைகள் பலவற்றிற்கும் சொந்தக்காரனான பாரதியாரின் எழுத்துக்கள் முதன் முதலில் 1903ஆம் ஆண்டு அச்சில் வந்தது. அதன் பிறகு மதுரை சேதுபதி பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றினார் பாரதியார். பிறகு சுதேசிய மித்திரன் பத்திரிகையின் துணை ஆசிரியராக பொறுப்பேற்றார். இந்திய விடுதலை போராட்டத்தில் பாரதியார் ஆற்றிய பணி. தன்னுடைய தீராத சுதந்திர தாகத்தை தணிக்க 1905ஆம் ஆண்டு முதல் அரசியலின் ஆர்வம் காட்டத் தொடங்கினார் மகாகவி பாரதியார். அதன் பிறகு கப்பல் ஓட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை போன்றோரோடு நெருங்கிய தொடர்பு ஏற்பட்டது. அதன் பிறகு கல்கத்தாவில் தாதாபாய் நவ்ரோஜி தலைமையில் நடைபெற்ற மகாசபை கூட்டத்திலும் கலந்து கொண்டார். அப்போது சுவாமி விவேகானந்தரின் சிஷ்யர் நிவேதிகா தேவியை சந்திக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. அவரிடம் ஆசி பெற்ற பாரதியார் அவரை தம் ஞான குருவாக ஏற்றுக்கொண்டார். 1907ஆம் ஆண்டில் இந்தியா என்னும் வார ஏட்டையும் பாலபாரதம் என்ற ஆங்கில இதழையும் பொறுப்பேற்று நடத்தினார் பாரதியார். இந்தியா விடுதலை போராட்டத்தில் பாரதியார் தீவிரமாக ஈடுபட துவங்கினார். தாம் ஆசிரியராக இருந்த இந்தியா என்னும் பத்திரிகையை விடுதலைக்காக பயன்படுத்தினார். சுதந்திர போராட்டத்தில் பாரதியாரின் பாடல்கள் காட்டுத்தீயாய் பரவி தமிழர்களை வீறு கொள்ள செய்தது. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் என்று நெருப்பு கனலாய் கொந்தளித்தார் மகாகவி பாரதியார். பாரதியாருக்கு கைது வாரண்ட். பாரதியாரின் சுதந்திர எழுச்சி மிக்க பாடல்களும் கேலி சித்திரங்களும் சுதந்திர போராட்டத்திற்கு கை கொடுத்து வழி நடத்தியது. இதனால் இந்தியா பத்திரிகை மீது பிரிட்டிஷ் அரசின் பார்வை விழுந்தது. மேலும் பாரதியாருக்கு கைது வாரண்ட் பிறப்பித்ததாக தகவல் வந்தது. அதனால் தன் நண்பர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க பிரெஞ்சு நாட்டின் ஆதிக்கத்தில் இருந்து பாண்டிச்சேரியில் தலைமறைவாக வாழ்ந்தார் பாரதியார். 1908ஆம் ஆண்டு முதல் இந்தியா பத்திரிகை புதுவையிலிருந்து வெளிவரத் துவங்கியது. தன் பேனா எழுத்துக்கள் மூலம் பெரும் புரட்சியை ஏற்படுத்தி கொண்டிருந்தார் பாரதியார். அவரது பத்திரிகை பிரச்சாரத்திற்கு பெரும் வரவேற்பு கிடைத்தது. பத்திரிகையின் செல்வாக்கும் படிப்படியாக அதிகரித்தது. இதனை கவனித்த பிரிட்டிஷ் அரசு அந்த பத்திரிகையை படிக்க தடை விதித்தது. இதனால் சென்னையில் பிறந்த புதுவையில் வளர்ந்த இந்தியா பத்திரிகையும் பாதை அறியாத பாதியில் நின்றது. புதுவையில் பாரதியாரின் கவிதை பத்திரிகை முடங்கியதே தவிர பாரதியாரின் புலமை முடங்கவில்லை. அந்த காலகட்டத்தில் தான் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலியின் சபதம், போன்ற அமரக் கவிதைகள் பலவற்றை இயற்றினார் பாரதியார். அதோடு 1912ஆம் ஆண்டு பகவத்கீதையை தமிழ் மொழியில் மொழிபெயர்த்து வெளியிட்டார் பாரதியார். பாரதியார் கைது. 1818ஆம் ஆண்டு பாண்டிச்சேரியிலிருந்து வெளியேறி பிரிட்டிஷ் எல்லையில் காலடி எடுத்து வைத்தவுடன் கைது செய்யப்பட்டார் பாரதியார். 34 நாட்கள் சிறையில் வைக்கப்பட்ட பிறகு விடுதலை செய்யப்பட்டார். விடுதலையானதும் தன் மனைவியின் ஊரான கடையம் என்னும் ஊரில் குடியேறினார். அடுத்த 2 ஆண்டுகளையும் கடையத்திலேயே செலவிட்டார். வறுமையில் பாரதியார் கடையத்தில் இருந்த காலகட்டத்தில் பாரதியாரை வறுமை மீண்டும் சூழ்ந்து கொண்டது. தன் நிலையை விளக்கி சீட்டு கவிதை ஒன்றை எட்டயபுர மன்னருக்கு அனுப்பினார் பாரதியார். ஆனால் மன்னனிடமிருந்து எதிர்பார்த்த உதவி கிடைக்கவில்லை. உலகில் எல்லா உயிரினங்களும் பசியில்லாமல் வாழ வேண்டும் என்ற எண்ணம் பாரதியாரிடம் அந்த வறுமை காலத்திலும் மேலோங்கி இருந்தது. வீட்டில் தன் மனைவி சமைக்க வைத்திருக்கும் சிறிதளவு அரிசியை கூட காக்கைக்கும் குருவிகளுக்கும் வாரி இறைத்து விட்டு தான் பசியோடு வாழ்ந்த நாட்கள் ஏராளம். இத்தகைய உணர்வுள்ள ஒருவரால் தான் தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்று கவிபாட முடியும். வறுமையில் கூட தன்மானத்தோடு தான் வாழ்ந்தார் அந்த புரட்சி தமிழன். பொதுவாக கொடுக்கிற கை மேலையும் வாங்குகிற கை கீழேயும் இருக்கும். ஆனால் அந்த இலக்கணத்தையும் மாற்றினார் நம் தேசிய கவி. ஒரு முறை தன்னுடைய பணக்கார நண்பர் ஒருவர் தட்டில் பணத்தையும் பட்டாடையையும் வைத்து பாரதியாரிடம் கொடுத்தாராம். ஆனால் பாரதியோ தட்டை உம்மிடமே வைத்துக்கொள் என்று கூறி தமது கைகளால் அந்த தட்டில் இருந்ததை எடுத்துக்கொண்டாராம். தன்னுடைய கை எதற்காகவும் தாழ்ந்துவிடக் கூடாது என்பதில் கவனமாய் இருந்துள்ளார் பாரதியார். காந்தி பாரதியார் சந்திப்பு. வறுமையில் சில காலம் வாழ்ந்த பாரதியார் 1919ஆம் ஆண்டு மீண்டும் சென்னைக்கு வந்தார். அப்போது ராஜாஜியின் வீட்டிற்கு ஒரு முறை சென்றபோது அங்கு மகாத்மா காந்தியை சந்தித்தார். இந்தியாவின் மும்மூர்த்திகளான ராஜாஜி, காந்தி மற்றும் பாரதியார் சந்தித்தது அதுவே முதலும் கடைசியும் ஆகும். பாரதியார் இறப்பு. 1921ஆம் ஆண்டு ஜூலை மாதம் தான் வழக்கமாக செல்லும் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலுக்கு சென்றார் பாரதியார். அங்கு யாரும் எதிர்பாரா விதமாக அந்த கோவில் யானை அவரை தூக்கி எறிந்தது. அதனால் தலையிலும் கையிலும் அவருக்கு காயங்கள் ஏற்பட்டது. அதோடு அவருக்கு இது ஒரு பேரதிர்ச்சியாக இருந்தது. அதனால் அவர் நோய்வாய்ப்பட்டார். சில நாட்களுக்கு பிறகு அவர் யானை தந்த அதிர்ச்சியில் இருந்து மீண்ட போதும் வயிற்றுக்கடுப்பு நோயால் பாதிக்கப்பட்டார். மருந்துகளை சாப்பிட மறுத்த அவர் தனது 39ஆம் வயதில் 1921ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி இவ்வுலக வாழ்வை நீத்தார். இளம் வயதில் இத்தகைய பெரும் கவி இறந்தது ஒரு சோகம் என்றால் அதைவிட பெரும் சோகம் ஒன்றை கவிராஜன் கதை என்னும் நூலில் கவி பேரரசு வைரமுத்து குறிப்பிட்டுள்ளார். பாரதியாரின் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்கள் மிகச் சிலரே என்பதை குறிப்பிடுகையில், இறுதி ஊர்வலத்தின் எண்ணிக்கை 20க்கும் குறைவாக இருந்ததாம் தோழர்களே, மகாகவிஞனுக்கு மரியாதை பார்த்தீரோ, அவன் உடம்பில் மொய்த்த ஈக்களின் எண்ணிக்கையில் கூட ஆட்கள் இல்லையே என்று குறிப்பிட்டுள்ளார். தான் இறந்தாலும் தன் கனவுகள் அனைத்தையும் நம்மிடமே விட்டு சென்றார் அந்த தீர்க்கதரசி.
ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்தம் சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று விடுதலைக்கு முன்பாகவே பாடிய பாரதியை தீர்க்கதரிசி என்றுதானே நாம் கூற வேண்டும். பாரதியார் எழுதிய நூல்களில் சில: பாஞ்சாலி சபதம், பாரதி 66, தேசிய கீதங்கள், விநாயகர் நன்மணி மாலை, கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, தோத்திர பாடல்கள், ஞான பாடல்கள், புதிய ஆத்திச்சூடி, பதஞ்சலி யோக சூத்திரம், சந்திரிகையின் கதை, விடுதலை பாடல்கள், சின்னஞ்சிறு கிளியே, பொன்வால் நரி, பாரதியார் பகவத்கீதை, ஞானரதம், நவந்திர கதைகள், ஆறில் ஒரு பங்கு. பாரதியார் நினைவுச் சின்னங்கள். பாரதியார் பிறந்த ஊரான எட்டயபுரத்தில் அவருக்கு மணி மண்டபமும் திருவுருவச் சிலையும் அமைக்கப்பட்டுள்ளது. எட்டயபுரத்திலும் சென்னை திருவல்லிக்கேணியிலும் பாரதியார் வாழ்ந்த வீட்டினை பாரதியார் நினைவு இல்லமாக மாற்றி அதை இன்று வரை தமிழ்நாடு அரசு பராமரித்து வருகிறது. அதோடு அங்கு பொதுமக்களும் சென்று பார்வையிடும் வகையில் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. இந்நாளில் அவரின் புகழை போற்றி வணங்குவோம். நன்றி, வணக்கம். Manjal Odai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.